மூசா தன் சமூகத்தாரிடம், என் சமூகத்தினரே, அவன் உங்களில் நபிமார்களை ஆக்கிய நேரத்தில் உங்கள் மீதுள்ள அல்லாஹ்வின் அருட்கொடையை நீங்கள் நினைத்து பாருங்கள். மேலும் உங்களை அரசர்களாகவும் அவன் ஆக்கினான். இன்னும் அகிலத்தாரில் மற்றெவருக்குமே கொடுக்காதவற்றையும் உங்களுக்கு அவன் கொடுத்திருக்கிறான். மேலும் என் சமூகத்தினரே, அல்லாஹ் உங்களுக்கென விதித்த பரிசுத்தமான பூமியில் பிரவேசியுங்கள். இன்னும் நீங்கள் புறமுதுகிட்டு திரும்பாதீர்கள். அவ்வாறு செய்தால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாகவே திரும்புவீர்கள். அதற்கு அவர்கள், மூசாவே, நிச்சயமாக அதில் மிக்க பலசாலிகளான கூட்டத்தார் இருக்கின்றனர். அவர்கள் அதை விட்டு வெளியேறும் வரையில் நாங்கள் அதனுள் நுழையவே மாட்டோம். அவர்கள் அதை விட்டு வெளியேறிவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நுழைந்துவிடக் கூடியவர்கள் என்றனர். அல்லாஹுவை பயந்தோர்களில் இருந்த இரு மனிதர்கள் அவ்விருவரின் மீது அல்லாஹ் அருள் புரிந்திருந்தான். அவர்கள் மற்றவர்களிடம், நீங்கள் அவர்கள் பலத்தை பற்றி பயப்பட வேண்டாம். அவர்களை எதிர்த்து அந்நகரத்தின் வாயில் வரையில் சென்று அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வையுங்கள்.